போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி ஒரு குறிப்பாக பேசுகிறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்குங்கிறத குறிப்பு பார்ப்போமே. அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில குறிப்புகள் தெரிஞ்சுக்குவோம். இந்த 2025 மார்ச் மாதத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகுது. நிறைய பேருக்கு அப்பா இந்த சனி பெயர்ச்சியோட நமக்கு எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஐயோ சனி பெயர்ச்சி ஆகுதேன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நன்மையான விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததெல்லாம் எதிர்மறையான பலன் நடந்துருமோங்கிற பயம். அதே போல் எதிர்மறையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு மேலே இனி சனி பெயர்ச்சிக்கு மேலே இனி நல்லதே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அற்புதமான ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய நீதிமான் கர்மக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். எப்படியெல்லாம் பலன்கள் இருக்குது? மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய வீடு. மதம் பொதுவான குறிப்பாக மதம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் சார்ந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமருகின்ற பொழுது கோவில், மதம், அதே போல் குருமார்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்திற்குரிய விஷயங்களாக இருக்க வேண்டிய காலம் இந்த 2.5 வருடம். மீனராசியில் குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமர்கின்ற 2.5 வருட காலங்கள் சற்று கவனமாக இருக்கணும் மதம் சார்ந்தவர்கள், அரசியல் சார்ந்தவர்களுக்கெல்லாம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் பல விஷயங்களை நம்ம ஆய்வு செய்துக்கிட்டே வந்தோம். நம்ம ஒவ்வொரு குறிப்புகளாக பல விஷயங்கள், மாத கணிப்பு, தினப்பலனை, வார பலன்லாம் சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன், சனி பகவான் 2.5 வருட காலங்கள் ஒரு வீட்டில் இருப்பார். இவர் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். யாரையெல்லாம் பெருசாக இவர் தொந்தரவு பண்ணுறது இல்லைங்கிறது வேணும் இல்லையா? பொதுவாகவே ஏழரை சனி வந்ததுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அஷ்டமச்சனி வந்தால், கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இதெல்லாம் நடந்துன்னா ஒரு பயம் வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் தவறுதலாக செய்திருந்தால் கூட அவருடைய நேரம், இந்த நேரம் கிடைக்கும் பொழுது என்ன செய்கிறார், நம்ம செய்த விஷயத்தை நமக்கு அனுபவிக்க வைக்கிறார். அப்போ நம்ம நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்திருந்தோம்னா இந்த காலகட்டங்களில் நமக்கு பயம் இல்லை.
நம்ம தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்திருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் சிறு சிறு பலன்களை அந்த நாம் செய்ததற்கு தக்கவாறு பலன்களை ஏற்படுத்துறது தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் சொல்கிறோம். குறிப்பாக யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், சனி திசையும் ஏழரை சனியும் கூடுற காலம், இல்லை அஷ்டமச்சனி சேரக்கூடியவர்கள், கண்டகச்சனி அர்த்தாஷ்டமச்சனியெல்லாம் நடக்கும்போது ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் சனி திசையும் நடந்ததுன்னா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு குறிப்பு. அதே போல் அவரவர்களுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரு 3 முறை இந்த சனி பகவான் ஏழரை சனியாக வருவார். 3 முறை வருவார். முதல் ரவுண்டும், இரண்டாம் முறை, மூன்றாவது முறைன்னு கணக்கு இருக்குது. இதில் முதல் முறையாக இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய, முதல் ரவுண்டில் ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அனுபவ ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் பலன்கள், தீமையான பலன்களும் இருக்கும். என்னென்னா இந்த பலன்லேருந்து நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிக்கணுங்கிறதுக்காக. அதே போல் இரண்டாவது முறையாக ஏழரை சனி, அஷ்டமச்சனி இதெல்லாம் நடக்கும் இல்லையா, ரெண்டாவது தடவையாக ஏழரை சனி நடக்குது இல்லையா, அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பழைய அனுபவத்தினுடைய காலமாக இருந்தாலும் ஒரு நல்ல லாபமும் இருக்கும், ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இருந்தாலும் சிறிது தீமையான பலன்கள் இருக்கும் இந்த இரண்டாவது முறையாக ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு. மூன்றாவது முறையாக மரணச்சனி, மரணத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த காலகட்டங்களில் மரணம் நடக்குதுன்னு சொல்லலை. இதை சில ஆய்வுகள் நிறைய இருக்குது. ஜனனகால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு போக வேண்டியது ரொம்ப அவசியம். பல குறிப்புகள் சனி பகவானை பற்றி இருக்குது. நம்ம ஒவ்வொரு காணொலியில் ஒவ்வொரு விஷயங்களை நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசி நண்பர்களுக்கு இதுவரை 9ஆம் வீட்டிலே இருந்த சனி பகவான் 10ஆம் வீட்டிற்கு போகிறார். 10ன்னு சொல்லக்கூடியது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம், தொழில் ஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் 8, 9க்குரிய சனி பகவான் 10ஆம் வீட்டில். சற்று புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளில் நிதானமாக இருக்க வேண்டிய நேரம். இந்த காலகட்டங்களில் ஒரு தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு மாற்றம் ஏற்படும். புதிய தொழில் முயற்சிகள், புதிய முயற்சிகள் எல்லாம், தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் சற்று கவனமாக எடுக்க வேண்டியது அவசியம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. சரி, 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு விரயங்களை, செலவுகளை ஏற்படுத்துகின்றார். எந்த இடத்துல செலவு நடக்குது? நாம் ஒரு தொழிலுக்கான முதலீடு செய்வதற்கு இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம்.
மிதுனராசி நண்பர்களுக்கு தொழில் சார்ந்த முதலீட்டிற்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு இடத்துல முதலீடு செய்வதற்கும், நான் சொந்த தொழில் செய்துட்டே இருக்கேன், என்னுடைய சொந்த இடத்துல தொழில் செய்யணும்னு ரொம்ப நாளாக எனக்கு விருப்பம் இருக்குது, இது போன்ற எண்ணங்களோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி தொழிலுக்கு தேவையான இடத்தில் முதலீடு செய்வதற்கு ஒரு அற்புதமான நேரம். அதே போல் தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாம் வாங்குவதற்கும் இயந்திரத்தை முதலீடாக செய்வதற்கும் இந்த 2.5 வருட காலங்கள் ஒரு அற்புதமான காலம். அப்போது இதை ஒரு முதலீட்டிற்கான நேரமாக எடுத்துக்கலாம். தொழில் சார்ந்த முதலீட்டிற்குண்டான நேரமாக எடுத்துக்கலாம். வேலையாட்கள்கிட்ட சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழிலில் கொஞ்சம் மெதுவாக ஸ்லோவாக தான் நகர்தெல்லாம் இருக்கும். அதே போல் புதிய தொழில் சிந்தனைகளெல்லாம் மேலோங்கும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மிதுனராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருக்குன்னா நடக்கக்கூடிய பலன்கள், எதிர்மறையான பலன்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் எதை சார்ந்த விழிப்புணர்வோடு இருக்கணும்னு இருக்குது இல்லையா? ஏன்னா எதில் நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள்கிட்ட கொஞ்சம் இணக்கமாக போக வேண்டியது அவசியம். கணவன் மனைவி உறவு இவர்களுக்குள்ளார ஒரு நல்ல இணக்கம் தேவை. நன்மையான பலன்களெல்லாம், நன்மையான மாற்றங்கள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் இருக்குது. ஏன்னா தொழிலில் ஒரு மாற்றத்தை தான் உண்டாக்குறார். இப்போ நமக்கு என்ன தோணும்? ஏற்கனவே நம்ம செய்துட்டு இருக்கிற தொழிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது நமக்கு சிந்தனைகள் எல்லாம் வேறு வேறு விதமாக போகும். ஆனால் புதிய தொழில் வாய்ப்புகளையும் உங்கள் தொழிலுக்கு தேவையான இடத்திற்குண்டான முதலீடும் அதே போல் இயந்திரங்களுக்கு தேவையான முதலீட்டையும் இந்த காலகட்டங்களை உங்களை செய்ய வைக்கக்கூடிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான சனி பெயர்ச்சி தான். நாம் என்ன நினைப்போம், ஐயோ இப்படியெல்லாம் மாறுது, இப்படியெல்லாம் முதலீடு செய்ய வேண்டியதாக இருக்குது, பொருள் செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கேன்லாம் நினைப்போம். ஆனால் இதெல்லாம் இந்த 2.5 வருட காலங்கள் நீங்கள் செய்கின்ற முதலீடெல்லாம் பிற்பகுதியில் ஒரு நல்ல லாபமாக வளர்ச்சியாக மாறுவதை நீங்கள் உணர முடியும். சிறு சிறு செலவுகள் இருந்தாலும் நன்மையான பலன்களும் இந்த சனி பெயர்ச்சியில் உண்டு. மெதுவாக மாறும். ஏன்னா மந்தக்காரகன்னு சொல்கிறோம் சனி பகவானை. மெதுவாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் எல்லாம் உண்டு. மெது மெதுவாக தான் மாறும், ஒரே நாளில் எதுவும் மாறாது. அப்போது புதிய வாகனங்கள் வாங்குவது. ரொம்ப நாளாக நான் ஒரு இந்த சின்னதாக ஒரு கார் ஓட்டிகிட்டே இருக்கேன், எனக்கு இந்த காரை மாற்றணுங்கிற சிந்தனை இருக்குது அப்படியெல்லாம் நினைத்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் பாருங்கள், வேறு கார் வாங்குறது, வேறு பைக் வாங்குறது, இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். பொதுவாக முதலீடு தான், ஆனால் சுப செலவுகளாகவே நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இடத்துல முதலீடு செய்யலாம், இயந்திரங்களை வாங்கலாம், கார் வாங்கலாம், இது போன்ற சுபமான விஷயங்களும் உண்டு. சற்று கவனமாக இருக்க வேண்டியது கூட்டு தொழில், கணவன் மனைவி உறவு. யார்ட்டையாவது நம்ம டாக்குமெண்ட் பண்ணுகின்ற பொழுது பத்திரங்கள் எல்லாம் எழுதி கொடுக்கறது இல்லை எழுதி வாங்குறது, இதில் மட்டும் சற்று கவனம் அதிகமாக வேண்டும் மிதுன ராசி நண்பர்களுக்கு. பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி நன்மையான மாற்றங்களையும் ஏற்படுத்துகின்றார், நன்மையான முதலீட்டையும் உருவாக்குகின்றார். இப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் தான் நாம் பல விஷயங்களை சிந்தித்து ஒரு புதிய முயற்சியாக தொழிலில் முதலீடு செய்து வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலையை உருவாக்க முடியும் இல்லையா? நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் தொழில் சார்ந்த வளர்ச்சிக்காக அஷ்டமியில் தீபமிட்டு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு காணொளிகளிலும் நாம் பேசுகின்ற குறிப்பை தான் மறுபடியும் ஒரு பதிவாக சொல்கிறேன். புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு கூட பயன்படணும்னு டெய்லியும் தினமும் தினமும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், உங்களுக்கு வீட்டுக்கு அருகில் எந்த கோவில் இருக்கோ அந்த இடத்துல கோவிலில் இறைவனை வழிபாடு செய்துட்டு, சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து 15 நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. ரொம்ப அவசியம். ஒரு 15 நிமிடம் தியானம் செய்யுங்க. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றிகரமானதாக அமையும். மனம் ஒருநிலைப்படும். நம்ம இந்த ஜோதிஷத்தை எப்படி இந்த தியானத்தோட ஆன்மீகத்தோட இணைச்சிக்கலான்னா, சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு எந்தெந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பாசிட்டிவாக மாற்றணுமோ அதற்குண்டான சூழ்நிலையை இந்த தியானத்தின் மூலமாக ஏற்படுத்திக்கலாம். அப்போ கோவிலில் இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் செய்ய வேண்டியது அவசியம். பைரவர் வழிபாடு ரொம்ப அவசியம். மிதுன ராசி நண்பர்களுக்கு தொழிலிலே வளர்ச்சி ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகின்றது. புதிய சிந்தனைகள், தொழில் சார்ந்த சிந்தனைகள் உருவாகின்றது. முதலீட்டிற்கான சூழ்நிலையாக இருக்குது. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. நன்மையான பலன்கள் மேலும் நடக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். நீங்களும் இறை வழிபாட்டோடு தியானத்தையும் சேர்த்துங்க. மாற்றத்தை நீங்களாக உணர முடியும். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.